வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் பிரபஞ்சம் பீதாம்பரக்கண்ணன். இன்று என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா, நாடி ஜோதிடத்தில் பணம் கிடைக்கும் காலம் மிக துல்லியமாக இருக்கும். அதாவது ஒருவருடைய வாழ்க்கை பயணத்தில் பணத்தை எந்த காலகட்டத்தில் அவர் பார்ப்பார் அப்படின்றத அவரவர்களுடைய பிறந்த ஜாதகத்தினுடைய கிரகங்களையும் கோச்சார கிரகங்கள் நடப்பில் இப்போ பயணம் பண்ணிகிட்ருக்கோம்ல, அந்த கிரகங்களையும் இணைத்து பார்க்கப்படும் பொழுது பணம் வரும் காலத்தை மிக துல்லியமாக நாடி ஜோதிடத்தில், வள்ளுவ நாடி ஜோதிடத்தில் தமிழர் முறைப்படி கூறப்படக்கூடிய ஜோதிட முறையில் மிக எளிமையாக சொல்லிடலாம். அதாவது பிறக்கும் பொழுது அவரவர்களுடைய ஜாதகத்தில் கிரகங்கள் இருக்கும்ல, அந்த கிரகத்தினுடைய தன்மையை முதல்ல எடுத்துக்கணும். பிரபஞ்சம் இந்த நேரத்தில் இன்னாருக்கு இந்த பணத்தை கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவருடைய சுய ஜாதகம் சொல்லும். அதை எந்த காலத்தில் கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும் அப்படின்றத கோச்சார கிரகங்கள் முடிவு பண்ணும். இப்போ பிறப்பு ஜாதகத்தில் ஒருவருடைய கிரக இணைவுகள் எப்படி இருக்குன்னா, பணம் அவருக்கு வரக்கூடிய தன்மை சுக்கிரன் சனி சேர்க்கை பெற்றிருந்ததுன்னா அவருக்கு பணம் வரக்கூடிய தன்மை அந்த ஜாதகருக்கு இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். அந்த சுக்கிரன் சனி கோச்சார கிரகங்களில் எப்பொழுதெல்லாம் சுக்கிரன் சனி இணைவு ஏற்படுகின்றதோ அப்போதெல்லாம் அந்த ஜாதகருக்கு பணம் வந்தபடியாக இருக்கும். அதை தான் நாடி ஜோதிடத்தில் பணம் வரும் காலங்கள். பிறப்பு ஜாதகத்தில் அவர் பிறக்கும் பொழுது என்ன நாளோ அந்த நாளில் பூமியிலிருந்து வளிமண்டலத்தில் கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத எடுத்து எழுதுறது தான் ஜாதகம். அந்த ஜாதகத்தில் சுக்கிரன் சனி சேர்க்கை பெற்றிருந்தால் அந்த ஜாதகர் எப்பொழுதும் பணத்தை பெறக்கூடிய ஜாதகராக இருப்பார், எப்பொழுதும் பணத்தை ஈட்டக்கூடிய ஜாதகராக இருப்பார். அது எப்படிப்பட்ட முறையில் ஈட்டுவார்ன்றதை அவருடைய சுய ஜாதகம் சொல்லும். ஆக மொத்தத்தில் பணம் சரிங்கய்யா, அவருக்கு எப்பொழுதுமே அவருக்கு பணம் வரக்கூடிய அமைப்பில் அவருடைய ஜாதகம் இருக்குது. அதை அப்படின்னா எந்த நாளும் அவருக்கு பணம் வந்துட்டுருக்குமா அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்கலாம். அந்த மாதிரி எந்த நாளும் ஒருவருக்கு பணம் வந்துக்கிட்டு இருக்காது. மாதத்தில், வாரத்தில், இல்லை வருஷத்தில், இல்லை 3 மாதம் ஒரு முறை. இப்போ விவசாயம் இருந்தால் வெள்ளாமை எடுக்கும் பொழுது இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் அவருக்கு காணப்படும். இதே அதை எந்த கிரகம் முடிவு பண்ணுனா கோச்சார கிரகங்கள் ராகு, கேது, குரு, சனி இந்த 1.5 ஆண்டு வந்து ராகு கேது, 2.5 ஆண்டுகள் வந்து சனி, ஒரு ஆண்டு வந்து குரு. கோச்சாரத்தில் நகர்வு வரும் பொழுது எப்பொழுதெல்லாம் பிறப்பு ஜாதகத்தினுடைய சுக்கிரனை, எப்பொழுதெல்லாம் பிறப்பு ஜாதகத்தினுடைய சனியை சுக்கிரனும் சனியும் சம்பந்தப்படுதோ அப்பொழுதெல்லாம் அவருக்கு பணம் வரும் காலமாக, பணத்தை ஈட்டக்கூடிய காலமாக அவருக்கு வந்து காணப்படும். இதுதான் பிருகு நந்தி நாடி ஜோதிடத்தில், வள்ளுவ நாடி ஜோதிடத்தில் வந்து மிக தெளிவாக சொல்லும். சரி, பணம் வர வழியை நீங்கள் சொல்லிட்டீங்க, பணம் வரும் காலத்தை சொல்லிட்டீங்க. எனக்கு வந்து சுக்கிரனோட சனி சம்மந்தப்படுது, இந்த நேரத்தில் எனக்கு பணம் வரலை அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கேள்வி கேட்கலாம். பணம் வரக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்குது, ஆனால் அதை தடுக்கக்கூடிய கிரகம்னு ஒன்று இருக்குது, அதுதான் கேது. அந்த சுக்கிரனையும் சனியையும், சுக்கிரன் என்றால் பணம், சனி என்றால் பிராப்தம். பணம் வரக்கூடிய பிராப்தத்தை தடுக்கக்கூடிய கிரகங்களாக விளங்கக்கூடியவர் யாருன்னா கேது. அவர் எந்த ஒரு விதத்திலையும் உங்களை டிஸ்டர்ப் செஞ்சால் அந்த பணம் வரும் காலம் தடைப்பட்டுவிடும். அதனால தான் கர்மிக் பிளானட் என்று சொல்லக்கூடிய ராகு கேதுக்களுடைய முக்கியத்துவம், ஒரு ஜாதகம் ஒரு ஜோதிடத்தில் எந்த அளவுக்கு ராகு கேதுவினுடைய முக்கியத்துவம் இருக்குது பாருங்கள். அனுதினமும் பணத்தை வந்து பெற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய தன்மை ஒரு ஜாதகர் பிறப்பில் இருக்குது. ஆனால் அவருக்கு வந்து கோச்சாரத்தில் அந்த நடைமுறையில் வந்து இப்போ பணம் வந்து வரக்கூடிய தன்மை இல்லாத பண்ணுவதற்கு காரணம் கேது என்ற தடை, கேது என்ற ஒரு கிரகம். அதை வந்து அவருடைய பிறப்பு ஜாதகத்திலையும் இப்பொழுது நகர்ந்து வந்து கொண்டிருக்கிற கோச்சாரத்திலையும் எப்படி இருக்குதுன்றதை வந்து தெளிவாக துல்லியமாக பார்க்கறது தான் நாடி ஜோதிடத்தினுடைய மிக அற்புதமான பலன் அமைவதற்கு முக்கிய பங்காக இருக்கிறது. அப்போ ஒருவருடைய ஜாதகத்தில் பணம் வரும் காலம் மிக துல்லியமாக வர்றதுக்கு சனி சுக்கிரன் சம்பந்தப்படும் போதெல்லாம் உங்களுக்கு அபரிவிதமான பலன்கள் வரும். அது எப்படி வரும், எப்பொழுது வரும், எந்த நேரத்தில் வரும்ன்றத உங்களுடைய சுய ஜாதகத்தையும் உங்களுடைய ஜாதகத்தையும் ஆய்வு பண்ணும்போது மிக தெளிவாக காணப்படும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த நிகழ்வில் அடுத்தடுத்த கிரகங்களோடு நம்ம பார்க்கலாம். நமது நேயர்கள் ஆற்றில் ஓடும் நீரோடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசையை பெற்று வாழுங்கள். நன்றி, வணக்கம்.